ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஹீரோ ஹீரோயின் பாரிஸ் செம்ம சூப்பராக இருக்குது. நியூ ப்ராஜெக்ட் அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு மார்னிங்கே அஃபிஷியலாக வந்தாச்சு. நியூ இயர் அதுவுமா நிறைய இந்த மாதிரி நியூ ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு ஷேர் ஆகிட்டே இருக்கு. இந்த ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் ஜோடி சேர இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா actor Puviyarasu and actress Ayesha. Yes, ஒரு அழகான லவ் ஸ்டோரி கூடிய சீக்கிரம் நம்மளை வந்து என்டர்டெயின் பண்ண இருக்கு. எஸ், ஆக்டர் புவியரசு ஒரு நியூ சீரீஸ்ல ஆக்ட் பண்றாங்க. அந்த சீரீஸோடைய நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாரா. ஆல்ரெடி இவங்க சேம் ப்ரொடக்ஷனில் லாஸ்ட்டாக ஆராதனா சீரீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே வந்து ஒரு சூப்பர் ஹிட் சீரீஸாக இருந்துச்சு. ஆக்ட்ரஸ் சுவாதி கூட பேர் பண்ணி பண்ணாங்க. இப்போ ஆக்ட்ரஸ் ஆயிஷா தாரா அப்படின்ற டைட்டிலர் ரோலில் பண்ண இருக்காங்க. அண்ட் இதை பற்றி விஷன் டைமே வந்து அனௌன்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. Love knows no bounds but can it bridge worlds? Dive into the story of Tara and Parthiban, a modern leader and a man of tradition caught in a whirlwind of love, culture and unyielding values. So heroine வந்து செம்ம மாடர்னான ஒரு லீடராக இருக்காங்க. ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெடிஷ்னல் முறைப்படி ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, குடும்ப பாங்கான கல்ச்சர்ஸ் எல்லாம், கல்ச்சுரல் வேல்யூஸ் எல்லாம், இந்த ட்ரெடிஷ்னல் வேல்யூஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுற ஒரு பையனாக வந்து இருக்கிறாங்க போல. ஸோ இந்த மாதிரி ஆப்போசிட் கேரக்டர்ஸ் இருக்க ரெண்டு பேர் எப்படி சேர்ந்து லவ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி தாரா ஸ்டோரி இருக்க போகுது அப்படின்னு அவங்க குட்டி ஹிண்ட்டுமே கொடுத்துருக்காங்க. புவி அவர்கள் பார்த்திபன் அப்படின்ற ரோல்லையும் ஆயிஷா தாரா அப்படின்ற ரோல்லையும் வர இருக்காங்க. சூன் இதுக்கான official date and time announcement வரும். சரிகம் சாரி விஷன் டைம் யூடியூப் சேனலில் மட்டும்தான் இது ரிலீஸ் ஆக இருக்கு. எந்த ஒரு டெலிவிஷன் சேனல்லலாம் வரதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ நம்மளுமே புவி வந்து ஏதாவது ஒரு சீரியலில் கம்பேக் கொடுப்பாங்க. ரொம்ப நாள் ஆச்சு இவங்களை சேனலில் பார்த்து. ஒன்லி ஷோஸில் மட்டும் தான் நம்ம பார்த்தோம் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில். நானுமே அப்பப்போ கேட்டுக்கிட்டே இருப்பேன், ஏதாவது ஒரு குட்டி ஸ்டோரி போட்டால் கூட இது ஏதாவது நியூ சீரியல் பண்ணுறீங்களா அப்படின்னு. இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பட் ஃபைனலி இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலுமே எனக்கு வந்து ஒரு டெலிவிஷனில் பார்க்கணும் ரெகுலராக அப்படின்னு தான் ஆசையாக இருக்குது. ஸோ பார்க்கலாம், அது மாதிரி ஏதாச்சும் அப்டேட் கூடிய சீக்கிரம் வருதானே. ஈவன் ஆயிஷாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நம்ம டெலிவிஷனில் பார்க்கல. Because அவங்க சத்யாவுக்கு அப்புறம் அவங்க வேற ஸ்டார் மால சீரியல் பண்ணாங்க. அந்த கையோட வந்து உப்பு புளி காரம் வெப் சீரிஸ்மே பண்ணாங்க. அதுவுமே நாளையோட எண்ட் ஆக இருக்கு. ஸோ நாளைக்கு எண்ட் ஆகிறதுக்கு இன் முன்னாடி இன்னைக்கே வந்து ஒரு நியூ ப்ராஜெக்டோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்மே வந்தாச்சு. ஈவன் சத்யா சீரியலில் கூட பார்த்தீங்கன்னா புவி வந்து ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்கு. இப்போ இவங்களே பேரா சேர்ந்து பண்ண இருக்காங்க தாரா அப்படின்ற சீரீஸ்ல. யாரெல்லாம் இந்த சீரீஸ்க்காக ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.